அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், ஒரு தோஷத்தில் பிறந்துட்டோம். வாழ்க்கையில் நமக்கு எந்த ஆதிபத்தியமுடைய நட்சத்திரக்காரர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த ஆதிபத்தியமுடைய நபர்கள் நமக்கு எப்பயுமே எதிராக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இது வந்து என்ன சொன்னேன்னா ஆயாதி சக்கரம் தான். இது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது அவங்களாக வச்சுக்கிட்ட பேர். ஆயாதி சக்கரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள சில விதிகள் என்னிடம் நிறைய இருக்கிறது. என்ன காரணம்னா வந்து இப்போ எல்லாரும் எல்லாரும் ஜோதிடம் வந்து போகுது, நம்ம சொந்தமானதெல்லாம் கிடையாது. நமக்கு அதனால் நல்ல பொழப்பு கிடைச்சது, நல்லா நல்ல ஒரு ஆதிபத்தியம் கிடைச்சது, நல்லாயிருக்கும். யார் வேணாலும் யார் வேணாலும் எடுத்து போகலாம். ஆனால் வந்து அதை எடுத்து இயம்புவதற்கு எப்படிங்கிறது தெரியாது. அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு புஸ்தகத்தை எழுதிய புஸ்தகத்தை எழுதியவர் யாரோ ஒருத்தர், அவர் யாருன்னே தெரியாது. இந்த ஆயாதி சக்கரத்தை பற்றி வந்து ஒரு குறிப்பெல்லாம் இருக்கிற புஸ்தகம் வந்து இருக்குது, அதில் என்னென்ன அமைப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கட்டமே இருக்குது. இதை யார் எழுதுனாங்கன்னு நமக்கே தெரியாது. நமக்கு ஏதோ கிடைச்சது அதை வச்சு வந்து நம்ம பிரயோகப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இது பிரயோகத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகு வந்து இது வந்து என்ன சொன்னாங்கன்னா வெளி உலகத்துக்கு வந்ததுனால எல்லாருமே படிச்சுட்டாங்க. ஆனால் அதில் இருக்கிற நுணுக்கங்கள் இன்னும் யாருக்கும் தெரியாது. அதுக்குள்ளே போனால் யாரும் சொல்லிக் கொடுத்தா தானே உங்களுக்கு எனக்கு தெரியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இதுதான் வந்து என்ன சொன்னான்னா நிலைமை. என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
ஹலோப்பா. ஆம்ப்பா, கிளம்பிட்டேன்ப்பா கிளம்பிட்டேன்ப்பா.
ஆ ஆ பார்த்து போம்மா, பார்த்து போம்மா, சாப்பிடுமா. சரி, ஓகே ஓகே.
ஆ சரிப்பா, ஓ.
அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு இப்போ ஒரு கான்செப்ட் தெரியும். நீங்கள் என்ன ஆதிபத்தியமுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ, இப்போ முதல்ல சூரியன்லேருந்து எடுத்துக்கிடுவோம். சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரர்களுக்கு நட்பு யார், பகை யார், இதை தெரிஞ்சுக்கிடணும்ல. இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கோம், தாப்பனுக்கு ஆகாது, பூர்வீகம் ஆகாது, பிள்ளைக்கு ஆகாது, பொண்டாட்டிக்கு ஆகாது, ரெண்டு கல்யாணம் பண்ண தோஷம் இருக்குது, இதெல்லாம் வந்து உண்மைதான். எல்லாரும் சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு கேட்டு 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 என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதானடா எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கும் தோசையா, இன்றைக்கும் தோசை தானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். டெய்லி தோசையாக சுட்டு போட்டுருந்தா இதே தான். இதை திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி வந்தாலும் என்ன சொன்னால் உங்களுக்கு ஒரு புதுமையான கருத்தை சொல்லுகிறேன். உங்களுடைய சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி, சாரி அஸ்வதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி, இந்த நாலு நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரங்கள் தான் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யார் ஆகாது அப்படின்னா செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்களுடைய நட்சத்திரங்கள் ஆகாது, உறுதியாக ஆகாது. அப்போ செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கார்த்திகை, பூரம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூலம், ரேவதி, இதெல்லாம் ஆகாது. இந்த மாதிரி நபர்கள் வந்து உங்களுடைய தொடர்புக்கு வந்தார்கள் என்று சொன்னால் கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வினையே இந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியங்கள் ஆகாது. அதற்கடுத்து குருவோடைய தோஷம் பெற்றவர், குருவோடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ குருவோடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது மிருகசீரிடம், அஸ்தம், அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரங்கள் ஆகாது. அப்போ செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது, குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் யார்? புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆகாது. இந்த மாதிரி சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களையும் குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்களும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சனி சாபம் பெற்ற நட்சத்திரமும் உங்களுக்கு ஆகாது. ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் ஒரு நாலு, இதில் ஒரு மூணு, ஏழு, ஏழு மூணு பத்து நட்சத்திரம் ஆகாது. மற்ற நட்சத்திரங்கள் ஆகுமா? தாராளமாகும். சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகும், புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகும், சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகும், ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகும். இதற்குள்ளதான் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பார்ட்னராக வந்திருப்பாங்க. உங்களுக்கு பார்ட்னராக யார் வந்திருப்பாங்க? இந்த வந்து என்ன சொன்ன சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், அதற்கடுத்து சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், அதற்கடுத்து ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த நாலு பாயிண்ட்டுக்குள்ளே தான் உங்களுடைய குழந்தைகளும் பிறக்கும், உங்களுக்கு மனைவியாக வந்தவங்களும் இருப்பாங்க. இதற்கு மீறி ஏதாவது தப்பி தவறி வந்திருந்ததுன்னா அது உங்களுக்கு போராட்டகரமான வாழ்க்கையாகவும் இருக்கும், பிரச்சனைக்குரிய வாழ்க்கையாக இருக்கும். இதில் எந்த வந்து மாற்று கருத்துமே கிடையாது.
அப்போ இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னா கணக்கு தான். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ எப்பயுமே இதுதான் கணக்கு. அப்போ நம் நீ இந்த இந்த கணக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். இதுக்கு மீறி வந்து என்ன சொன்னான்னா ஒன்று பிறந்திருந்தது என்று சொன்னால் அது உங்களுடைய லக்கண புள்ளியை வந்து கொஞ்சம் கணக்கு பாரு. லக்கண புள்ளின்னு இருக்கும். இப்போ நான் ராசி புள்ளிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். லக்கண புள்ளிக்கு உங்களுடைய லக்கண புள்ளியை நீங்கள் கணக்கு எடுத்துக்கங்க. இந்த ரெண்டில் தான், இந்த ரெண்டில் வந்து என்ன சொல்ல, உங்களுடைய லக்கண புள்ளி எது, அது வந்து என்ன சொல்கிறேன், என்ன தோஷமுடையதோ அதை கணக்கு பண்ணிவிட்டு அப்படி ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வருவோம். இப்போ நம்ம சூரியனுடைய தோஷம் பெற்றதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு செவ்வாயுடைய சாபம் பெற்றங்கள் நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ச சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. இதுதான் உங்களுக்கு எதிரடையாக வந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பிரச்சனைகளையோ தன்மைகளையோ நம்ம சந்திக்க போகிறோம் என்பது அர்த்தம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு உதாரணமாக பார்ப்போம். ஒரு ஒரு உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால், ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கார். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கார். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கு அடுத்து சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கண்டிப்பாக ஆகாது. சுக்கிரனுடைய சாபம் பெற்ற சித்திரை நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாபம் பெற்றது. அந்த சுக்கிரனுடைய சாபம் பெற்றதற்கு உண்டான நட்சத்திரத்திற்கு ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களாகிய பூசம், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து விசாகம், சதயம் ஆகாது. அதற்கடுத்து என்ன சொன்ன சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களாகிய பரணி, மகம், கேட்ட, உத்திரட்டாதி ஆகாது. ஓகேவா? அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா, அதுலேருந்து ஏழாவது பகுதி, ஏழாவது பகுதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ரோகிணி ஆகாது. ரோகிணி ஆகாது. அப்போ ரோகிணி ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் அதுக்கடுத்து உத்தரம் ஆகாது, பூராடம் ஆகாது.
இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா பரீட்சித்து பாருங்கள். மற்ற நட்சத்திரங்கள் ஆகும். சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இவருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இவருக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அதற்கடுத்து செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இவருக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இவருக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். இதுக்குள்ளே தான் வந்து இவருடைய வாழ்க்கை முறைகள் இருக்கும். அதுக்கு மீறி வந்து என்ன சொன்னான்னா இவருக்கு அந்த மாதிரி வந்து என்ன சார் இந்த மாதிரி இல்லைன்னா அவருடைய லக்கண புள்ளியை செக் பண்ணி பாருங்கள். அவருடைய லக்கண புள்ளியை செக் பண்ணி பார்க்கணும். அப்போ எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொ செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது, குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது, ராகுவுடைய நட்சத்திரங்கள் ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அப்போ ஆயாதி சக்கரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு அஞ்சு ஏழு ஆகாது. ஆயாதி சக்கரங்கிறது எட்டு கட்டம். அந்த எட்டு கட்டத்தில் வந்து உங்கள் கட்டத்தில் இருந்து என்ன சொல்ற மூணாவது கட்டம் ஆகாது, அஞ்சாவது கட்டம் ஆகாது, ஏழாவது கட்டம் ஆகாது, ரெண்டாவது கட்டம் ஆகும், நாலாவது கட்டம் ஆகும், ஆறாவது கட்டம் ஆகும், எட்டாவது கட்டம் ஆகும். இதுக்குள்ளே தான் உங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துடும். இதுக்குள்ளே தான் உங்களுக்கு மனைவி வரும். இதை நீங்கள் யாராலும் மாற்ற முடியாது. இது ஃபிக்சேஷன் பண்ணப்பட்டது. இது ஃபிக்சேஷன் பண்ணப்பட்டது. இது யாருமே நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ மாற்ற முடியாது. இதை யாராலும் நீங்கள் மாற்றுவதற்கு உண்டான வழியும் கிடையாது. உங்களால் அதுக்குண்டான சூழ்நிலைகளையும் நீங்கள் வகுக்க முடியாது. இது இறைவனால் விதிக்கப்பட்டது தான். இந்த இறைவனால் விதிக்கப்பட்டதை யாராலும் மாற்றி இருக்கு மாற்ற முடியுமா என்று சொன்னால் மாற்றவே முடியாது. இதுதான் உறவு, இதுதான் சொந்தம், இதுதான் பந்தம் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சூரியனுடைய சாபம் பெற்ற லக் சூரியனுடைய சாபம் பெற்ற அந்த நட்சத்திரங்களில் வந்து உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு செவ்வாயுடைய சாபம் பெற்றதும் அதற்கடுத்து குருவுடைய சாபம் பெற்றதும் ராகுவுடைய சாபம் பெற்றதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய எதிரடையாக நிற்கும். உங்களுடைய நட்பு, உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் என்ன சொல்கிறான்னா மற்ற நாலு கட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கட்டத்துக்கு ரெண்டாவது, நாலாவது, ஆறாவது, எட்டாவது கட்டங்கள் உங்களுக்கு என்றைக்கும் என்ன சொன்னான்னா எந்த சூழ்நிலையிலையும் துணை நிற்கும். எந்த சூழ்நிலையிலையும் துணை நிற்கும். இப்படி குழந்தைகளும் பிறக்கும். இது என்னுடைய நட்சத்திரத்தை வைத்தும் என்னுடைய லக்கண புள்ளி, என்னுடைய நட்சத்திரத்திற்கு வந்து எனக்கு எந்த மாதிரி மனைவி அமையும், எனக்கு எந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விதிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இன்று வரை இருக்கிறது. விதிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதன் மூலமாக இதன் மே இதன் மூலமாகத்தான் நமக்கு வந்து நட்பு நட்பு தன்மை போக்குவரத்து எல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த நட்புகள் தான் நமக்கு நீண்டதாக இருக்கும். அந்த நட்புகள் தான் நமக்கு நீண்டதாக இருக்கும். தேவையில்லாமல் நம்ம என்ன சொன்னோம்னா ஒரு போராட்டத்தை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அப்போ சூரியனுடைய நட்ச தோஷம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு தீமை செய்யக்கூடியது செவ்வாய் ப்ளஸ் குரு ப்ளஸ் ராகுவுடைய நட்சத்திரங்களே நன்மை செய்யாது. அவர்களுக்கு சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சந்திரன் நல்லது. சந்திரன் சந்திரன் அதற்கடுத்து புதன், அதற்கடுத்து சுக்கிரன், அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரங்கள், தோஷமுடைய நட்சத்திரங்கள் என்றைக்கும் அவர்களுக்கு வெல்விசராக இருப்பார்கள். இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இது நாள் வரை வந்து மறைக்கப்பட்ட விதி. இன்றைய காலம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்ல வேண்டும் என்பது விதி. பரீட்சித்து பாருங்கள், பரீட்சித்து பார்த்து வந்து என்ன சொன்னால் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் இதிலிருந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக நன்றாக தப்பித்து கொள்வதற்கும் சங்கடங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதற்கும் இந்த ஒன்று உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று கூறி, இதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா இன்னும் ஏழு இதுக்கு சொல்லணும். ஏழு இதுக்கு வந்து என்ன சொன்னான்னா நம்ம எந்த தோஷத்தில் பிறந்திருக்கோமோ அதுக்கு என்னென்னது வந்து நமக்கு வந்து ஆபத்தானது, அதற்கடுத்து வந்து எது நன்மை செய்யக்கூடியது என்பதை வருகின்ற காலங்களில் வந்து ஒவ்வொன்றாக செயல்படுத்துவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
Jai Bajrang.